ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு விஷயம் பேசலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கேன். ஒரு நிமிஷம் இருங்க, கேமரா தெளிவாக இருக்கு. இப்போ தெளிவாக இருக்குது. நம்மளுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது மட்டும்தான், அதாவது நம்மளுக்கு ஒரு கழுத்து நெரிக்கிற சூழ்நிலைகள், அதாவது பண பிரச்சனையாக இருக்கட்டும், வேறு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லும்போதா, நம்ம கூட பழகுறவங்க வந்து நம்மக்கிட்ட உண்மையாக இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரியும். ஏன்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சிருக்குது உண்மையாக இருக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா என்ன காரணம் அப்படின்னா, பண விஷயத்தில் தான் வச்சுக்கோங்களேன். எனக்கு வந்து இப்போ கிரிட்டிக்கலான சூழ்நிலை, ரொம்ப வந்து என்னால் எதுவுமே பண்ண முடியல. என் வண்டி வந்து எதிர்பாராதமா செலவு வச்சிருச்சு. வச்சும் என்கிட்ட எல்லா காசும் இல்லை. இன்றைக்கி வந்து ஒரு 50 ரூபாங்க கூட என்கிட்ட கிடையாத நிலமையில இருக்கிறேன் நான். ஏன்னா அந்த நிலமையில இருக்கிறேன். ஆனால் கொடுத்தவங்க வந்துட்டு ஒரு 1500 காசுக்கு எனக்கு இப்போயே வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்கும்போது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். என்கிட்ட இருந்தால் கொடுத்துருவேங்க. இல்லை இல்லை, நான் காசு விஷயத்தில் கரெக்டாக இருப்பேன். ஒத்த ரூபாய்னாலும் கரெக்டாக கணக்கு போட்டு கொடுப்பேன். ஆனால் என் காசு தான் இந்த 10 ரூபா அதிகமாக போகுதுற, மற்றவங்க காசை நான் 10 ரூபாய்க்கு வாங்கவே மாட்டேன் நான். ஆனால் கூட இத்தனை வருஷமாக பழகிட்டு ஒரு காசுக்கொசரம் நம்மளை வந்து ரொம்ப இதாக பண்ணுறாங்க அப்படிங்கும்போது கஷ்டமாக இருக்குது. ஆனால் வந்து நம்மளுக்கு ஆதியிலேருந்து வந்தாங்க பார்த்தீங்களா, ஒரு வார்த்தை சொன்னதுக்கொசரம் அவங்க உடனே கொடுத்தாங்க, எனக்கு உடனே கொடுத்தாங்க. அப்போ எனக்கு இதில் விஷயம் தெரியுமா, அதாவது நம்ம வந்து நம்மளை சின்ன வயசுலேருந்து நம்மளை பற்றி தெரிஞ்சு புரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் நம்மளை பற்றி. இடையில வந்தவங்களுக்கு, நீ இடையில வந்து 2 வருஷம் 3 வருஷம் பழகினேன்னு என்னை பற்றி உனக்கு தெரியாது. ஏன்னா உனக்கு அவ்வளோதான் நாலேஜு, அறிவுன்னு சொல்கிறத விட உனக்கு அவ்வளோதான் மெயினில் இருக்குது என்னை பற்றி. என்னை வந்து உன் தேவைக்கு, அதாவது உனக்கு வேலை வேணும் வாங்கி கொடுக்குவேன், உன்னை நான் கூப்பிட்டு போவேன், உனக்கு நான் பாதுகாப்பாக இருப்பேங்கிறக்கோசம் தான் என்னையும் யூஸ் படுத்தினேன், சரிங்களா? ஆனால் இது வந்து ஜென்ஸ் கிடையாதுங்க, லேடிஸு, அதையும் நான் சொல்லிட்டேன். அதாவது வந்து 100 ஜென்ஸ் கூட வேலை செஞ்சிடலாங்க, ஒத்த பொம்பளை கூட ஃப்ரெண்ட்ஸு வைக்கக்கூடாது, வேலையும் செய்யக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கோசரம் ஏகப்பட்ட இடங்களை வேலையை விட்டு. ஆனால் இன்றைக்கி அதாவது அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி சொல்லி நான் வரலன்னு சொல்லிட்டு இன்றைக்கி என்கிட்ட வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, நீ வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டாங்க. பேசாமல் பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பேசிட்டா கூட வார்த்தை முடிஞ்சு வரும். ஆனால் பேசாமல் பேசுகிற ஒரு மௌனம் வந்து அதை விட கொடியது எதுவுமே கிடையாது. ஆனால் இன்றைக்கி எனக்கு சூழ்நிலை அந்த அளவுக்கு மோசங்க. 2 வண்டி இருக்கு என்கிட்ட, என் பையனோடது இன்னொன்று, ரெண்டுமே ஃபால்ட்டு பண்ணிடுச்சு. செயின் செட்டு ஒன்று ஓட ஓட கழண்டு செயின் கட்டாகி போயிடுச்சு. அதை கொண்டு போய் நான் ரெடி பண்ண அவங்க மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது வந்து அதை ரெடி பண்ணி போட முடியாதுன்னு அப்போதைக்கு ஒட்டு வச்சு எனக்கு அனுப்பிச்சாங்க. மறுநாள் போய் வாங்கி நான் போடும்போது 750 ரூபா ஒன்று, 1100 ரூபா ஒன்று. எனக்கு வாங்கிட்டேன். ஆனால் மாட்டுறதுக்கு கூலி இல்லை, காசு அதை இதையும் பெரட்டி நான் வண்டி ரெடி பண்ணிட்டேன். வண்டி இல்லைன்னா நம்ம பொழப்பு ஓடாது. ரெண்டாவது அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, வண்டி நம்மளுக்கு வேணும் கண்டிப்பாக. எல்லாமே நீ தெரிஞ்சுக்கிட்டு இது பண்ணு. இன்னொரு வண்டி பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் ப்ராப்ளம். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா என் வண்டி ரிப்பேர்னால் நான் தான் தள்ளிட்டு போய் ரெடி பண்ணணும். யாரும் எங்கள் வீட்டில் ரெடி பண்ணி தரமாட்டாங்க, தரம் பண்ணி மாட்டாங்க. ஏன்னா நீ தானே வாங்கின வண்டி, நான் வாங்கினது நானே எடுத்து ஓட்டுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் வந்து அந்த வண்டியை வந்து நான் தான் சரி பண்ணிக்கணும்.
அதுக்கு மட்டும்தான் எங்கள் வீட்டில் போட்டிக்கால் இருக்கும். எல்லாமே நான் தான் பார்த்துக்கணும். அந்த மாதிரி கூட தயவுசெய்து சொல்கிற ஃப்ரெண்ட்ஸுன்னு யாரும் வச்சுக்காதீங்க. வச்சா நல்ல நம்ம சின்ன வயசுலேருந்து வராங்க பார்த்தீங்களா, அவங்க தாங்க ஃப்ரெண்ட்ஸு. என்னை பொறுத்தளவுக்கு நான் சொல்கிறது, இந்த இடையில வர்றதெல்லாம் வேஸ்ட்டு. நான் இதோட முடிவு பண்ணிட்டேன். ஃப்ரெண்ட்ஸே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் உனக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது, அது போதும். இதுக்கு மேலே ஃப்ரெண்ட்ஸே வேணாம். இதோட கொடுக்க அடுத்த வாரம் தரேன்னு சொல்லிட்டு இந்த வாரம் இல்லைன்னு என்ன ஓரியாட போகிறாங்கன்னு நீங்கள் நைட்டு 9 மணிக்கு மேலே தெரியும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.